الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் அழகிய வரலாறுகள் என்ற தலைப்பினூடாக சப பிரதேசத்தில் அதிலே வாழ்ந்த மக்கள் குறித்த சில நிகழ்வுகள் குறித்து நேற்றைய தினம் நாங்கள் தெரிந்திருந்தோம். இன்றைய தினம் சனிக்கிழமை தினங்களிலே மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தடை செய்யப்பட்டிருந்தும் அந்த தடைகளை மீறிய அந்த யூதர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்ட வரலாறு குறித்து நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த வரலாறு குறித்து அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே மேலோட்டமாக தொட்டுச் செல்வதை நாங்கள் பார்க்கிறோம். சூரத்துல் பக்கரா 65வது மற்றும் 66வது வசனங்களிலே அல்லாஹு தாலா சொல்கிறான், உங்களில் வரம்பு மீறியவர்கள், சனிக்கிழமை தினத்தில் வரம்பு மீறியவர்கள், அவர்களுக்கு நாம் இழிந்த நிலையில் குரங்குகளாக மாறுங்கள் என்று சொன்னோம் அப்படின்னு என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஃபஜஅல்நாஹா நகாலன் லிமா பைன யதைஹா வமா ஹல்ஃபஹா, உங்களுக்கு முன்னால் இருப்பவர்களுக்கும் உங்களுக்கு பின்னால் வருபவர்களுக்கும் அது ஒரு படிப்பினையாக நாங்கள் ஆக்கினோம். வமௌஇலத்தன் லில் முத்தகீன், இறைச்சம் உள்ளவர்களுக்கு உபதேசமாகவும் அதை நாம் ஆக்கினோம் என்று சொல்கிறான். சூரத்து நிசாவில் 154வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கின்ற பொழுது, வகுல்னா லஹும் லா தஅது ஃபி சபத், சனிக்கிழமை தினத்தில் எல்லை மீற வேண்டாம் என யூதர்களுக்கு நாம் சொன்னோம். வ அஹத்னா மின்ஹும் மீசாக்கன் கலீதா, உறுதியான உடன்படிக்கையாக அதை நாம் அவர்களிடமிருந்து உடன்படிக்கை எடுத்துக்கொண்டோம் என்பதாக சொல்கிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே யூதர்களுக்கு அல்லாஹு தாலா சனிக்கிழமை தினத்திலே வியாபாரத்துக்காக, அதாவது வியாபார நோக்கத்திற்காக மீன்பிடிக்க செல்வதை அல்லாஹு தாலா தடை செய்திருந்தான். மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அல்லாஹு தாலா தடுத்திருந்தான். மீன்பிடிக்க செல்லக்கூடாது என்று உறுதியாக அல்லாஹு தாலா வாக்கெடுத்திருந்தான் என்கின்ற விடயங்களை இந்த அல் குர்ஆனிய வசனங்கள் எங்களுக்கு உணர்த்துகின்றன. அன்பிற்குரிய உறவுகளே, சூரத்துல் ஆராஃப் 163வது வசனம் தொடக்கம் 166வது வசனம் வரைக்கும் இந்த வரலாற்றை அல்லாஹு தாலா கொஞ்சம் விரிவாக சொல்லி காட்டுகிறான். மேலே கூறப்பட்ட இரண்டு இடங்களில் சுருக்கமாக சொல்லப்பட்டாலும் இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா விரிவாக கொஞ்சம் இந்த வரலாறு குறித்து பேசுகிறான். வஸ்அல்ஹும் அனில் கரியா, நபியை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, யூதர்களிடம் இந்த கிராமவாசிகள் குறித்து நீங்கள் கேளுங்கள். யூதர்கள் பல விடயங்களை அவர்களுடைய வேதத்திலிருந்து மறைத்து விட்டார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைகளை அவர்கள் மக்களுக்கு மத்தியில வெளிப்படையாக சொல்வதற்கு வெட்கப்பட்டார்கள். எனவே யூதர்கள் பல விடயங்களை என்ன செய்தார்கள், மறைத்திருந்தார்கள். எனவே தான் அல்லாஹு தாலா சொல்கிறான், இந்த கிராமவாசிகள் குறித்து நபியை யூதர்களிடம் நீங்கள் கேளுங்கள். அல்லத்தி கானத் ஹாதிரத்தல் பஹர், கடலோரமாக வாழ்ந்த கிராமவாசிகள், கடலோரமாக வாழ்ந்த கிராமவாசிகள் குறித்து கேளுங்கள். இந்த கிராமம் எங்கே இருக்கக்கூடிய கிராமம் என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அல்லாஹோ அல்லாஹ்வின் தூதரோ இதுதான் அந்த கிராமம் என்று என்ன செய்யவில்லை, சுட்டி காட்டவில்லை. இப்போ நாங்கள் நேற்றைய தினம் பார்த்தோம் சபாவாசிகள், அது யமனில் இருக்கக்கூடிய என்ன ஒரு பிரதேசம். ஏதாவது அந்த கிராமத்தினுடைய பெயரை சொல்வதில் முஸ்லிம் சமுதாயத்துக்கு பிரயோசனம் இருக்குமாக இருந்தால் அல்லாஹோ தூதரோ என்ன செய்வார்கள், சொல்லியிருப்பார்கள். இல்லை என்றால் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், சொல்லியிருக்க மாட்டார்கள். எனவே இது அந்த பிரதேசமா இந்த பிரதேசமா என்று நாங்கள் ஆய்வு செய்வதில் எந்த பிரயோசனமும் எங்களுக்கு என்ன கிடையாது. எனவே கரியா ஒரு கிராமம் என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். சிலர்கள் இன்று அக்கபா என்று சொல்லப்படக்கூடிய தூர்சீனா மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அன்றைய காலத்தில் ஐலா என்று சொல்லப்பட்ட ஒரு கிராமம் என்பதாக என்ன செய்கிறார்கள் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த யூதர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருந்தான், சனிக்கிழமை தினங்களில் நீங்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது. இது யஅதூன ஃபிஸ்ஸபதி, சனிக்கிழமை தினத்திலே அவர்கள் எல்லை மீறினார்கள். சனிக்கிழமை தினத்தில் அவர்கள் எல்லை மீறினார்கள். ஒவ்வொரு சமூகத்துக்கும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு தினத்தை கொடுத்து அந்த தினத்தில் விசேடமான ஒரு அமலை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். யூதர்களுக்கு சனிக்கிழமையை கொடுத்திருந்தான், நசாராக்களுக்கு கிறிஸ்டியர்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையை கொடுத்திருந்தான். எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வெள்ளிக்கிழமை தினத்தை என்ன செய்திருக்கிறான் படைத்த ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறான். விசேடமாக அந்த நாளில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், வணங்கி வழிபட வேண்டும். எனவே சனிக்கிழமை தினம் யூதர்களுக்கு விசேடமாக ரப்பை வணங்கி வழிபடக்கூடிய தினமாக இருந்ததனால் அந்த தினம் முழுவதும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மீன்பிடிக்க செல்லக்கூடாது என்று அல்லாஹு தாலா என்ன செய்திருந்தான், தடை செய்திருந்தான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த சனிக்கிழமை தினத்தில் தான் அதிகமாக மீன்கள் அந்த கடலிலே வரக்கூடிய அமைப்பிலே அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருந்தான். எந்த தினத்தில் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டானோ அதே தினத்தில் அதிகமான மீன்கள் கடலிலே வந்து மிதந்து காணக்கூடிய நிலையிலே அல்லாஹு தாலா ஆக்கினான். இது தீஹிம் ஹீதானுஹும் யௌம சப்திஹிம் ஷுர்ரா, அவர்களுடைய சனிக்கிழமை தினத்திலே அந்த கடலிலே மீன்கள் வெளிப்பட்ட நிலையிலே அப்படியே வந்து நிற்கும்.
அதிகமான மீன்கள், சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், என்னை பிடி என்னை பிடி என்று சொல்லுகின்ற அளவுக்கு என்ன செய்யுமா, மீன்கள் வந்து அப்படியே கடலிலே கொந்தளித்து கொண்டிருக்கும், மீன்கள் வந்து கொண்டே இருக்கும். வயோமலா எஸ்பி தூணலா தீஹிம், சனிக்கிழமை தினம் அல்லாத வேறு எந்த தினங்களிலும் அவ்வாறு மீன்கள் வரமாட்டாது. அல்லாஹு தாலா ஒரு நாளை கொடுக்கிறான். அந்த நாள் அவர்களுக்கு விசேடமாக வணங்கி வழிபட வேண்டிய தினம். அந்த தினத்திலே மீன் பிடிக்க செல்லக்கூடாது என்று அந்த மீனவர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருந்தான், அவர்களுக்கு தடை செய்திருந்தான். அவர்களுக்கு எப்படியான சோதனையை கொடுத்தான் என்றால், அந்த சனிக்கிழமை தினத்தில் மாத்திரம்தான் மீன்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நிலையை என்ன செய்தான், ஏற்படுத்தினான். சனிக்கிழமை தவிர்ந்த ஏனைய எந்த ஒரு தினத்திலையும் அவ்வாறு மீன்கள் என்ன செய்யாது, வரமாட்டாது. கதாலிக நபுலூஹும் பிமா கானு யஃப்சுகூன், இவ்வாறு தான் பாவிகளை நாம் சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அந்த கிராமத்திலே கடலோரத்திலே வாழ்ந்த அந்த கிராமவாசிகள் மூன்று பிரிவுகளாக இருந்தார்கள். ஒரு சாரார், அல்லாஹு தாலா சனிக்கிழமை தினத்தில் எங்களை தடுத்திருந்தாலும் நாங்கள் மீன் பிடிக்க செல்லுவோம் என்று ஒரு சாரார் இருந்தார்கள். இன்னொரு சாரார் இருந்தார்கள், நாங்கள் மீன் பிடிக்க செல்ல மாட்டோம், அதே நேரத்தில் மீன் பிடிக்க செல்வோரை தடுக்க மாட்டோம், இப்படி ஒரு சாரார் இருந்தார். மூணாவது சாரார், நாங்கள் மீன் பிடிக்க செல்லவும் மாட்டோம், அவர்களை தடுப்போம், மீன் பிடிக்க செல்லக்கூடியவர்களை நாங்கள் தடுக்கக்கூடியவர்களாக இருப்போம். இப்படி மூன்று சாரார்களாக அந்த சமுதாயத்தில் இருந்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று சாராரையும் பின்னுக்கு வரக்கூடிய வசனம் என்ன செய்யுது, நம்மளுக்கு உணர்த்துகிறது. வ இத் காலத் உம்மத்தும் மின்ஹும், அவர்களிலிருந்து ஒரு சாரார் சொல்லுகிறார்கள், அந்த கரியா கிராமவாசிகளிலிருந்து ஒரு சாரார் சொல்கிறார்கள், லிம தஐதூன கௌமன், இந்த கூட்டத்துக்கு எதற்காக வேண்டி நீங்கள் உபதேசம் செய்கிறீர்கள்? அப்ப அங்க ஒரு கூட்டம் உபதேசம் என்ன செய்றாங்க, செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது சனிக்கிழமை தினம், இந்த தினத்தை அல்லாஹ் தங்களை கண்ணியப்படுத்தி தந்திருக்கிறான், விசேடமாக வணக்க வழிபாடில் ஈடுபட சொல்லியிருக்கிறான். நீங்கள் அந்த கட்டளையை மீறி மீன்பிடிக்க செல்கிறீர்கள், இவ்வாறு செல்லாதீர்கள் என்று ஒரு சாரார் மீன்பிடிக்க செல்லாமல் மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்களை தடுத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த ஒரு சாரார் அவர்களும் மீன்பிடிக்க செல்லவில்லை, ஆனால் அவர்கள் உபதேசம் செய்யவில்லை, மீன்பிடிக்க செல்றவர்களுக்கு உபதேசம் செய்யவில்லை, மாற்றமாக கேட்கிறார்கள், எதற்காக வேண்டி இந்த கூட்டத்துக்கு நீங்கள் உபதேசம் செய்கிறீர்கள்? அல்லாஹு முஹ்லிக்கும், அவர்களை அல்லாஹு தாலா அழிக்கப் போகிறார். அல்லாஹ்வினுடைய வரம்பை மீறியதற்காக, கட்டளை மீறியதற்காக அல்லாஹு தாலா அவர்களை அழிக்கப் போகிறான். அவ் முஅத்திபுஹும் அதாபன் ஷதீதா, அல்லது கடுமையான வேதனை கொண்டு அல்லாஹு தாலா தண்டிக்கப் போகிறான் என்று சொன்னார்கள். அப்ப அந்த உபதேசம் செய்த மக்கள் சொன்னார்கள், மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடமிருந்து நாளை தப்பித்துக் கொள்வதற்காக. அல்லாஹு தாலா கேட்பான், இப்படி பாவம் நடந்து கொண்டு இருந்துச்சே நீ தடுத்தியா அப்படின்னு அல்லாஹு தாலா என்ன செய்வான், நாளை மறுமை நாளிலே கேட்பான். ஈமான் என்பது, தக்வா என்பது நல்லதை ஏவி தீயதை என்ன செய்ய வேண்டும், தடுக்க வேண்டும். நல்லதை ஏவுவது மாத்திரம், தீயதை விட்டும் நாம் தவிர்ந்திருப்பது மாத்திரம் கிடையாது. பாவங்கள் அரங்கேறுகின்ற பொழுது மக்களை விட்டும் அதை தடுக்க வேண்டும்.
எனவேதான் அந்த உபதேசம் செய்த மக்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தாலா கேட்பான், நீங்கள் இந்த பாவங்கள் இடம்பெறுகின்ற பொழுது, அல்லாஹ்வினுடைய வரம்பு மீறப்படுகின்ற பொழுது தடுத்தீர்களா? அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறோம், உபதேசம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் வலஅல்லஹும் யத்தகூன், அவர்கள் இரையச்சம் உள்ளவர்களாக என்ன செய்து விடலாம், மாறிவிடலாம். அந்த உபதேசம் அவர்களுக்கு சில பொழுது என்ன செய்து விடலாம், பிரயோசனப்பட்டு விடலாம் என்பதற்காக நாம் என்ன செய்கிறோம், உபதேசம் செய்கிறோம் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, என்னதான் உபதேசம் செய்யக்கூடியவர்கள் உபதேசம் செய்து, காரூனுக்கும் அந்த மக்கள் என்ன செய்தார்கள், உபதேசம் செய்தார்கள். அழிக்கப்பட்ட பல சமூகத்துக்கும் அதற்குரிய நபிமார் உபதேசம் செய்தார்கள். அங்கிருந்த மக்கள் என்ன செய்தார்கள், போதனைகள் செய்தார்கள். இருந்தும் அந்த போதனைகளையும் உபதேசங்களையும் அவர்கள் என்ன செய்யவில்லை, காதுகளினுள் எடுத்துக்கொள்ளவில்லை. அதே போன்ற இந்த யூதர்களும் என்ன செய்யவில்லை, இந்த உபதேசங்களை எடுத்துக்கொள்ளவில்லை. ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி, அவர்களுக்கு சொல்லப்பட்ட எந்த ஒரு உபதேசத்தையும் அவர்கள் எடுக்காமல் மறந்து செயற்பட்ட பொழுது, அஞ்சை நல்லதீன யன்ஹவுன அனிசூ, பாவத்தை விட்டும் தடுத்தார்களே அவர்களை நாம் பாதுகாத்தோம். வ அகதுனல்லதீன ஸலமு, அநியாயம் செய்து கொண்டிருந்தார்களே அவர்களுக்கு நாம் பிஅதாபின் பஈஸின், கடுமையான வேதனையை கொண்டு பீடித்தோம். அவர்களை கடுமையான வேதனையை கொண்டு பீடித்தோம். பிமா கானு யஃப்சுகூன், அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவங்களின் காரணத்தினால். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா நல்லடியார்களே, இதில் மூணாவது சாராரை பற்றி அல்லாஹு தாலா சொல்லலை. பாவத்தை விட்டும் தடுத்தவர்களை நாம் பாதுகாத்தோம். பாவத்தை விட்டும் தடுத்தவர்களை நாம் பாதுகாத்தோம். பாவத்தில் ஈடுபட்டு கொண்டவர்களை நாம் கடுமையாக என்ன செய்தோம், தண்டித்தோம். அந்த பாவத்தில் ஈடுபடாமல் அதை தடுக்காமலும் இருந்தார்களே அவர்களுக்கு என்ன நடந்துச்சு என்கிற விடயத்தில் அறிஞர்களுக்கு மத்தியில் என்ன கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. அந்த அவர்களுடைய நிலைமை குறித்து அல்லாஹு தாலா தெளிவாக என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் புகழப்படக்கூடிய அமைப்பில் எந்த விடயமும் செய்யலை, எனவே அல்லாஹு தாலா அது சம்பந்தமாக மௌனமாக என்ன செய்கிறான், இந்த இடத்துல இருந்து விட்டான், அவர்களை பற்றி பேசவில்லை. ஏன்? பாவங்கள் நடக்கின்ற பொழுது அதை தடுக்கணும், அது அவங்களுக்கு கடமை. அதே நேரத்தில் அல்லாஹு தாலா அவர்களையும் தண்டித்திருப்பான் என்று கேட்டால் அதில் கருத்து வேறுபாடுகள் என்ன செய்கின்றன, நிலவுகின்றன. அல்லாஹு ஆலம். இரண்டு சாரார் குறித்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்துல என்ன செய்கிறான், சொல்லுகிறான். பாவங்களை விட்டும் தடுத்தவர்களை அல்லாஹு தாலா அந்த கடுமையான தண்டனையிலிருந்து பாதுகாத்தான். அதே நேரத்தில் பாவங்கள் செய்து கொண்டிருந்தவர்களே கடுமையான தண்டனை கொண்டு அல்லாஹு தாலா என்ன செய்தான், பீடித்தான். ஃபலம்மா அதவ் அம்மானுஹு அன்ஹு, பாவங்களை விட்டும் தடுக்கப்பட்டும் அதிலே எல்லை மீறி கொண்டிருந்தார்களே அவர்களுக்கு நாம் சொன்னோம், கூனு கிரதத்தன் ஹாசியின், இழிவடைந்த நிலையிலே குரங்குகளாக நீங்கள் மாறிவிடுங்கள். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை வரம்புகளை மீறி சனிக்கிழமை தினத்திலே மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என தடுத்திருந்தும் மீன் பிடிக்க சென்ற அந்த வரம்புகளை மீறிய மக்களுக்கு நாம் சொன்னோம், இழிவடைந்த நிலையில் குரங்குகளாக நீங்கள் மாறிவிடுங்கள். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மீறிய காரணத்தினால் ஒரு சமூகத்தை அல்லாஹு தாலா குரங்குகளாக மாற்றி என்ன செய்திருக்கிறான், தண்டனை செய்திருக்கிறான், குரங்குகளாக உருமாற்றி தண்டித்திருக்கிறான் என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமை தினம் அவர்களுக்கு கண்ணியமான தினமாக, விசேட வணக்கங்களை வழிபடக்கூடிய தினமாக அல்லாஹு தாலா ஆக்கி அந்த தினத்திலே மீன் பிடிக்க வேண்டாம் என தடை செய்தான். இவர்களில் அந்த தினத்திலே எல்லை மீறி மீன் பிடித்தார்கள். சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், ஒரு சாரார் வெள்ளிக்கிழமை தினத்திலே மீன் பிடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு வலைகளை கட்டிவிட்டு வந்து விடுவார்கள். சனிக்கிழமை தினத்திலே அந்த வலைகளில் மீன்கள் அகப்பட்டிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் போய் அந்த வலைகளை என்ன செய்வார்கள், எடுத்து மீன்களை எடுத்துக்கொள்வார்கள். இப்படி ஒரு தந்திரத்தையும் ஒரு சாரார் என்ன செய்தார்கள், கையாண்டார்கள். ஆனால் அது குறித்து தெளிவாக அல் குர்ஆனிலோ ஹதீஸ்களிலோ வருகிறது என்றால் நாம் தேடிய வகையிலே கிடைக்கவில்லை. அல்லாஹு ஆலம். இப்படி ஒரு தந்திரத்தையும் என்ன செய்தார், சில சாரார்கள் கையாண்டார்கள் என்று முஃபஸ்ஸிரீன்கள், தஃப்சீர்களை உலமாக்கள் என்ன செய்கிறார்கள், குறிப்பிடுகிறார்கள். சிலர்கள் நேரடியாகவே அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு நேர் எதிராக சனிக்கிழமை தினத்தில் என்ன செய்தார்கள். இந்த வசனங்கள் சொல்லுகின்ற தெளிவை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சனிக்கிழமை தினத்திலே எல்லை மீறி அவர்கள் மீன்பிடிக்க என்ன செய்தார்கள், சென்றார்கள். அன்பிற்குரிய உறவுகளே, வெள்ளிக்கிழமை தினத்திலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அல்லாஹு தாலா முஸ்லிம்களாகிய எங்களுக்கு வியாபாரம் செய்வதை தடை செய்திருக்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. வியாபாரத்தை நீங்கள் விட்டுவிட்டு அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் பக்கம் விரையுங்கள் என்பதாக வெள்ளிக்கிழமை தினத்திலே ஜும்மாவுக்கு தெளிவாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அல் குர்ஆனிலே கட்டளையிடுகிறான். வியாபாரத்தை விட்டுவிட்டு தொழுகைக்காக வேண்டி வாருங்கள். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இடத்துல நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சாரார் சனிக்கிழமை தினத்திலே அவர்களை வியாபாரம் செய்ய வேண்டாம், மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று தடுத்திருந்தும் அதிலே அவர்கள் எல்லை மீறியதனால் குரங்குகளாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், மாற்றி தண்டிக்கிறான். நபிகளாருடைய உம்மத்தாய் எங்களை உருமாற்றி தண்டிக்காவிட்டாலும் அல்லாஹ்வினுடைய தண்டனை வரும். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளில் நாங்கள் எல்லை மீறுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய தண்டனை வரும் என்பதை நாங்கள் என்ன அறிக்கணும், உறுதியாக இருக்க வேண்டும். எனவே வெள்ளிக்கிழமை தினத்தில் குறிப்பாக ஜும்மாவுடைய நேரத்தில், ஜும்மாவுக்கு முன்னால் ஜும்மாவுக்கு பின்னால் தாராளமாக நாங்கள் என்ன செய்யலாம், தொழில்களிலே ஈடுபடலாம், வியாபாரங்களிலே ஈடுபடலாம். ஜும்மாவுடைய நேரத்தில் வியாபாரங்களில் ஈடுபடக்கூடாது என்பது அல்லாஹ்வினுடைய வரம்பு. வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். எனவே ஹோட்டல் நடத்தக்கூடியவர்கள், குறிப்பாக ஹோட்டல் செய்யக்கூடியவர்கள், வெள்ளிக்கிழமை தினத்திலே சாப்பாடு ஏற்பாடு செய்து விற்கக்கூடிய சகோதரர்கள் இந்த விஷயத்திலே மிக மிக கவனமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். ஒரு சமூகத்தை அல்லாஹு தாலா குரங்குகளாக மாற்றி என்ன செய்திருக்கிறான், தண்டித்திருக்கிறான். நபிகளாருடைய உம்மத்தாகிய எங்களை உருமாற்றி தண்டிக்காவிட்டாலும் அல்லாஹ்வினுடைய தண்டனை இதிலே வரும். அல்லாஹ்வினுடைய எல்லைகளை நாங்கள் மீறுகின்ற பொழுது, வரம்புகளை மீறுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய தண்டனை வரும் என்கின்ற விடயத்திலே அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்பொழுது குரங்குகளாக பன்றிகளாக நம்ம சமூகத்தில் காணக்கூடியவைகள் அந்த காலத்தில் இப்படி உருமாற்றப்பட்டவர்கள் தானா என்கின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு மத்தியில் இருக்கின்றன. இப்போ யூதர்கள் இந்த விடயத்தில் குரங்குகளாக என்ன செய்யப்பட்டார்கள், மாற்றப்பட்டார்கள். வேறு சில சந்தர்ப்பங்களிலே பன்றிகளாகவும் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள், உருமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீதுகளில் பார்க்கிறோம். எனவே இன்று சமூகத்தில் இருக்கக்கூடிய குரங்குகள் பன்றிகள் அந்த காலத்தில் மனிதர்களாக இருந்து குரங்குகளாக மாற்றப்பட்டவர்களா, பன்றிகளாக மாற்றப்பட்டவர்களா, அல்லது இது இந்த விலங்கினம் காலந்தொட்டும் குரங்குகள் பன்றிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற விடயம் சமூகத்தில் ஒரு கேள்வியாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் இந்த கேள்வியை சஹாபாக்கள் என்ன செய்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அல் கிரதத்து வல் ஹனாசீரு ஹிய மிம்மா முசிஹ, நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த குரங்குகள் பன்றிகள் உருமாற்றம் செய்யப்பட்டவர்களிலிருந்தும் உள்ளதா அப்படின்னு கேட்டார்கள். அப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தை அழிக்க நினைத்து அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தை வேதனை செய்தான் என்றால் அவர்களுக்கு எந்தவித சந்ததியையும் எந்தவித பரம்பரையும் அல்லாஹு தாலா ஆக்க மாட்டான். அவர்கள் உருமாற்றப்பட்டால் அதோடு அவர்கள் என்ன செய்வதுதான், அழிந்து போவதுதான். உருமாற்றப்பட்டால் அதோடு அவர்கள் என்ன, சந்ததி இல்லாமல் பரம்பரை இல்லாமல் அழிந்து போவதுதான். நீங்கள் பார்க்கக்கூடிய குரங்குகள் பன்றிகள் இவர்கள் உருமாற்றப்படுவதற்கு முன்னாலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள், இருந்து கொண்டுதான் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டுதான் அந்த குரங்குகள் இருக்கின்றன, பன்றிகள் இருக்கின்றன. எனவே நீங்கள் பார்க்கக்கூடிய குரங்குகளும் பன்றிகளும் உருமாற்றப்பட்டவர்களில் உள்ளவர்கள் கிடையாது. மாற்றமாக காலந்தொட்டும் மனிதர்களைப் போல அந்த விலங்குகளும் என்ன செய்கிறது, ஏனைய விலங்குகளை போன்று இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உருமாற்றப்பட்டவர்கள் குரங்குகளாக பன்றிகளாக உருமாற்றப்பட்டவர்கள் அந்த சமூகம் அப்படியே என்ன செஞ்சிடும், அவர்களுக்கு பரம்பரை இல்லாமல் சந்ததி இல்லாமல் அழிந்து போய்விடும் என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலாக சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, சனிக்கிழமை தினத்திலே அல்லாஹ்வினுடைய வரம்பை மீறிய காரணத்தினால் சில மீனவர்களை அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கிறான், குரங்குகளாக மாற்றியிருக்கிறான். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலேயும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகள் அல்லாஹ்வினுடைய வரம்புகள் மீறப்படுகின்ற பொழுது நாங்கள் மிக கவனமாக அந்த விடயத்தில் இருக்க வேண்டும். எங்களுக்கு இந்த வரலாறு என்ன செய்ய வேண்டும், நினைவுக்கு வர வேண்டும். வெள்ளிக்கிழமை தினத்தில் ஹுத்பாவுக்கு வராமல் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோமா? கோழி கடைக்காராக்கள், இறைச்சி கடைக்காராக்கள் அதான் சொல்லப்பட்ட பின்னரும் என்ன செய்வார்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்கள். இவரெல்லாம் மிக மிக கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் அல்லாஹு தாலா அன்றைய தினம் எங்களுக்கு எழுதிய ரிஸ்க் அல்லாஹு தாலா தந்துடுவான். அதில் எந்த வித நாங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் ஒரு ரூபாய் மேலதிகம் என்ன செய்ய முடியாது, சம்பாதிக்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வினுடைய வரம்புகளை நாங்கள் மீறுகின்ற பொழுது ஆபத்தான தண்டனைகளை சந்திக்க என்ன செய்யும், நேரிடும். அது எப்படியான வகையிலும் அந்த தண்டனைகளை அல்லாஹு தாலா என்ன செய்யலாம், தரலாம். எனவே சில்லறை கடை வியாபாரிகள், கோழிக்கடை இறைச்சி கடை வியாபாரிகள், சமைக்கக்கூடியவர்கள், இப்படி வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நேரத்தை ஒட்டி வியாபாரம் செய்யக்கூடிய சகோதரர்கள் இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்திலே அழைப்பு விடுக்கப்பட்டால், ஜும்மாவுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு தொழுகைக்காக அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் பக்கம் வருமாறு அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருக்கிறான். எனவே யூதர்களுக்கு அல்லாஹு தாலா எப்படி சனிக்கிழமை தினத்திலே மீன்பிடிக்க கூடாது என்று கட்டளையிட்டானோ அதே போன்றதொரு கட்டளை தான் வெள்ளிக்கிழமை தினத்திலே நாங்கள் வியாபாரம் குறித்த நேரத்தில் வியாபாரம் செய்யக்கூடாது என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் ஆழமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை வரம்புகளை மீறாமல் இந்த உலகத்திலே அல்லாஹ் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வழிகாட்டியதன் பிரகாரம் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மதித்து அதற்கு இடம் கொடுத்து இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வான பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தாவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.